சற்றுமுன் திடீரென மோடியை சந்தித்த vijay, தவெகவில் அதிர்ச்சி. அதாவது அந்தந்த கட்சிகள் வளர வேண்டும், கூட்டணி அமைத்துவிட்டால் கட்டுப்பாடுகள் வந்துவிடும். எங்கள் கூட்டணியில் சேர இருக்கும் கட்சிகள் எல்லாம் சுதந்திரமாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் சுயமாக செயல்பட முடியாத சூழல் இருக்கிறது. நாங்கள் கூட்டணி அமைக்காவிட்டால் எளிதாக ஜெயிக்கலாம் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அது ஒருபோதும் நடக்காது என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இன்று சேலத்தில் உள்ள நங்கவள்ளியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நான் பிரச்சாரம் செய்யும் இடங்களில் தவெக தொண்டர்கள் விருப்பப்பட்டு வந்து வரவேற்பு கொடுக்கிறார்கள். தலைமையின் ஆணையை பெற்று வரவேண்டும் என்று அவர்களிடம் எங்கள் மாவட்ட செயலாளர்கள் வலியுறுத்தினார்கள். ஆனால் அவர்கள் ஆர்வத்தோடு வந்து கலந்து கொள்கிறார்கள். எதிர்கட்சியை சேர்ந்த சிலர் இதை விமர்சனம் செய்கிறார்கள். அவர்களால் இதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. நாங்கள் எப்போதும் பாஜகவுடன் கூட்டணி வைத்தோமோ அன்றிலிருந்து இன்று வரை எங்களை பற்றி தான் விமர்சனம் செய்கிறார்கள். நாங்கள் யாரோடு கூட்டணி வைத்தால் இவர்களுக்கு என்ன? திமுக தலைமையில் அவர்கள் கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். அந்த கட்சி தலைவர்களுக்கு எங்கள் கூட்டணி பற்றி பேச என்ன தகுதி இருக்கிறது? இதை அவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. நாங்கள் கூட்டணி அமைக்காவிட்டால் எளிதாக ஜெயிக்கலாம் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அது ஒருபோதும் நடக்காது. தவெக கூட்டணி அமைந்தால் பாஜகவை அதிமுக கழற்றிவிடும் என்று தினகரன் கற்பனையாக சொன்னதை பற்றியெல்லாம் செய்தியாளர்கள் கேள்வி கேட்கலாமா? அவர் ஒரு கட்சியா? எங்கள் கட்சி இரண்டு கோடி தொண்டர்கள் உள்ள கட்சி. அதற்கு தகுந்த மாதிரி கேள்வி கேளுங்கள். யார் யாரோ பேசுவது பற்றியெல்லாம் கேள்வி கேட்காதீர்கள். அவர் வேண்டுமென்றே திட்டமிட்டு தவறான விமர்சனம் செய்து வருகிறார். தன்னை யாராவது ஆதரிப்பார் என்று அவர் எதிர்பார்த்தார். அவர் நினைத்தது நடக்கவில்லை. அதனால் இது போன்ற வார்த்தைகளை கக்கிக் கொண்டு இருக்கிறார். தவெக கூட்டணி வருமா என்று கேட்கிறீர்கள். அதெல்லாம் தேர்தல் வரும்போதுதான் தெரியும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்று ஒவ்வொரு தேர்தலையும் பாருங்கள். தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகுதான் கூட்டணியை அறிவித்துள்ளோம். சில சமயம் தேர்தல் அறிவிப்புக்கு ஒரு மாதம் முன்பு கூட்டணி பற்றி பேசி முடிவெடுப்போம். ஏனென்றால் அந்தந்த கட்சிகள் வளர வேண்டும். கூட்டணி என்று அமைத்துவிட்டால் கட்டுப்பாடுகள் வந்துவிடும். எங்கள் கூட்டணியில் சேர இருக்கும் கட்சிகள் எல்லாம் சுதந்திரமாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் சுயமாக செயல்பட முடியாத சூழல் இருக்கிறது. இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியில் பல பேர் எதிர்ப்பு குரல் கொடுக்க ஆரம்பித்து இருக்கிறார்கள். சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு அதிக இடம் வேண்டும், ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று கோரிக்கைகள் வைக்கிறார்கள். அவர்களும் குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள்.
அந்த கூட்டணியில் விரிசல் விழ ஆரம்பித்திருக்கிறது என்று எடப்பாடி பழனிசாமி கூறினார். தவெக தலைவர் விஜயுடன் நீங்கள் தொலைபேசியில் பேசியதாக செய்தி வெளியாகி இருக்கிறதே என்று செய்தியாளர்கள் கேட்டதற்கு, அதெல்லாம் இல்லை, நாங்கள் ஏற்கனவே பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்து ஆறுதல் சொல்லிவிட்டோம். சம்பவம் நடந்தபோது நான் சென்னையில் இருந்தேன். அன்று இரவே கரூருக்கு புறப்பட்டு அடுத்த நாள் காலையில் சென்று இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினேன், அவ்வளவுதான். பாஜக மாநில தலைவர் இன்று சுற்றுப்பயணம் தொடங்குகிறார். எங்கள் கட்சியில் மூத்த நிர்வாகிகள் செல்லூர் ராஜு, உதயகுமார், ராஜன் செல்லப்பா அதில் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவிக்கிறார்கள் என தெரிவித்தார் எடப்பாடி பழனிசாமி. மேலும் கரூர் சம்பவத்தில் திமுகவை நீங்கள் முழுமையாக குற்றம் சாட்டுவதால் உங்கள் மீது கோபத்தில் இருப்பார்கள். அதனால் தவெக தீர்ப்பில் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய பிரச்சார கூட்டங்களில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று விஜயிடம் எச்சரித்துள்ளார் அமித்ஷா. கரூர் விவகாரத்தில் திமுக விஜய்க்கு எதிராக கடும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அவரது நிர்வாகிகளை கைது செய்து வருகிறது. விஜயும் கைது செய்யப்படலாம் என்று கூறப்படும் நிலையில் அவரை பாஜக மேலிடம் ஆதரித்து காப்பாற்றி வருவதாக கூறப்படுகிறது. தவெகவுக்கு திமுக எதிர்ப்பு, பாஜக ஆதரவு என கரூர் விவகாரத்திற்கு பிறகு கட்டமைக்கப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு திமுக தவெக மோதல் தீவிரமடைந்துள்ளது. அதேபோல் தவெகவுக்கு பாஜகவின் ஆதரவும் அதிகரித்து வருகிறது. தவெக பாஜகவை கொள்கை எதிரி என்றும் திமுகவை அரசியல் எதிரி என்றும் vijay கூறி வந்தார். தவெக எந்த கூட்டணியும் இல்லை என்று அறிவித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடும் என்று அறிவித்தது. ஆனால் கரூர் விவகாரத்தால் திமுகவின் அதிரடி செயல்பாடுகளால் ஆடிப்போய் விட்டார் vijay. அவருக்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக அமித்ஷா தொடர்பு கொண்டு நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என தெரிவித்த பிறகு தனித்து நிற்கும் விஜயின் மனநிலை மாறிவிட்டதாக கூறப்படுகிறது. திமுகவின் நடவடிக்கைகளை ஒற்றை கட்சியாக சமாளிக்க முடியாது என்கிற முடிவுக்கு vijay வந்துள்ளதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே திமுகவை எதிர்க்கும் அனைவரையும் ஒன்றிணைக்க பாஜக திட்டமிட்டு வருகிறது. அதன்படி கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு பிறகு பாஜக சார்பில் தவெக தரப்பு நெருங்கி வருவதாக கூறப்படுகிறது. தவெக நிர்வாகிகளுடன் ஆடிட்டர் குருமூர்த்தி ஆலோசனை நடத்தியதாக தகவல் வெளியானது. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திலும் பாஜக தரப்பில் விஜய்க்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்தனர். அண்ணாமலை முதல் இந்த சம்பவத்தை பற்றி விசாரணை நடத்த அமைக்கப்பட்ட பாஜக எம்பிக்கள் குழு வரை தவெகவுக்கு ஆதரவாக தமிழ்நாடு அரசு மற்றும் காவல்துறையை விமர்சனம் செய்தனர். இந்த தவெக தொடர்பான மனுவை விசாரித்த நீதிபதி செந்தில்குமார் தனது உத்தரவில் இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடந்த துயரமான நிகழ்வுகளையும் அதன் பின் விளைவுகளையும் முழு தேசமும் கண்டது.
இதன் விளைவாக நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். அதிர்ச்சியூட்டும் விதமாக அரசியல் கட்சியின் தலைவர் உட்பட நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தங்கள் சொந்த தொண்டர்கள், ஆதரவாளர்கள், ரசிகர்களை கைவிட்டு அந்த இடத்தை விட்டு ஓடிவிட்டனர். எந்த வருத்தமும் இல்லை, பொறுப்புணர்வும் இல்லை. கூட்டத்தை ஏற்பாடு செய்த vijay தலைவர் மற்றும் அவரது அரசியல் கட்சியின் உறுப்பினர்கள் சம்பவ இடத்தை விட்டு ஓடிவிட்டதை இந்த நீதிமன்றம் மிகவும் வருத்தம் அளிக்கிறது. விபத்துகளுக்கு பிறகு உடனடியாக சம்பவ இடத்திலிருந்து தப்பி ஓடியதற்காக vijay நிகழ்ச்சியின் ஏற்பாட்டாளர்கள், அரசியல் கட்சியின் உறுப்பினர்களின் நடத்தையை இந்த நீதிமன்றம் கடுமையாக கண்டிக்கிறது என குட்டு வைத்துவிட்டது. நீதிபதி செந்தில்குமாரின் உத்தரவு தவெகவினருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அவரது பின்புலத்தையும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். தவெகவை பழிவாங்கும் திமுக என்ற குற்றச்சாட்டு திமுக அரசு தவெகவை அரசியல் ரீதியாக ஒடுக்க முயல்கிறது என்ற விமர்சனம் பலமாக எழுந்துள்ளது. தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், இணைச் செயலாளர் சி டி ஆர் நிர்மல்குமார், பிரச்சார செயலாளர் ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்ட இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கரூர் மாவட்ட செயலாளர்கள் மதியழகன், நிர்வாகி பவுன்ராஜ் ஆகியோரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். விஜயும் கைது செய்யப்படலாம் என்கிற அச்சத்தில் நிலவுகிறது. கரூர் சம்பவத்திற்கு அரசு பொறுப்பேற்க வேண்டும், யாரை பழி சுமத்தி தப்ப முடியாது என தெரிவித்துள்ளார் எடப்பாடி பழனிசாமி. திமுகவின் நிர்வாக சீர்கேடு காரணம் vijay மீது தவறான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுவதாக பாஜகவினர் கூறி வருகின்றனர். விஜயுடன் அமித்ஷா பேசும்போது கரூர் சம்பவத்திற்கு பின் உங்களுக்கு அச்சுறுத்தல் கூடுதலாகி உள்ளது. இதனால் ஏற்கனவே வழங்கும் மத்திய அரசு பாதுகாப்பை பலப்படுத்த திட்டமிட்டுள்ளோம். கரூர் சம்பவத்தில் திமுகவை நீங்கள் முழுமையாக குற்றம் சாட்டுவதால் அக்கட்சியின் உங்கள் மீது கோபத்தில் இருப்பார்கள். அதனால் தவெக தரப்பில் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய பிரச்சார கூட்டங்களில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று விஜயிடம் எச்சரித்துள்ளார் அமித்ஷா. இதன் தொடர்ச்சியாக தற்போது விஜய்க்கு மத்திய அரசு வழங்கி வரும் சிஆர்பிஎல் பாதுகாப்பை இரண்டு மடங்காக்கும் வேலைகளை மத்திய உள்துறை அமைச்சகம் துவங்கி இருப்பதாக கூறப்படுகிறது. அதன்படி விஜய்க்கு இசட் பிரிவு பாதுகாப்புக்கு ஏற்பாடுகள் விரைவில் அளிக்கப்படலாம் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் தவெக தலைவர் vijay இது துயரமான செய்தி என கூறிவிட்டு உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு ரூபாய் இருபது லட்சம் இழப்பீட்டு நிதி அறிவித்துள்ளார். மதுரை உயர்நீதிமன்றம் கிளை பெஞ்சு தவெகவின் சிபிஐ விசாரணை கோரிய வழக்கை தள்ளுபடி செய்துள்ளது. இந்த சம்பவம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தவெகவின் அரசியல் எதிர்காலத்தை பாதித்துள்ளது. ஸ்டாலினின் பதிவு சமூக வலைத்தளங்களில் பரவி திமுக ஆதரவாளர்களிடம் பரவலாக வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த நிலையில்தான் தமிழக அரசியலில் எப்படியாவது ஜெயித்து முதல்வர் ஆகிவிட வேண்டும் என்று நினைத்த விஜய்க்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டுள்ளது.
திமுகவை சமாளிக்க முடியாமல் பின்னாடி வருகிறார் vijay. இதனால் மோடியை சந்தித்து அவரிடம் ஆலோசனை நடத்திய பிறகு திமுகவிற்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் சில முக்கிய விஷயங்களை vijay செய்திருப்பதாகவும் அதன் பிறகு பாஜகவுடன் vijay கூட்டணி சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. பிறகு இது குறித்து அதிகாரப்பூர்வ தகவல் வெளிவரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.